சேனல். நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, உருளைக்கிழங்கு வறுவல் ரொம்ப சுவையாக எப்படி செய்யலான்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த உருளைக்கிழங்கு வறுவலுக்கு சாம்பார் சாதம், தயிர் சாதம், மோர் சாதம், வெரைட்டி ரைஸ் கூடலாம் வச்சு சர்வ் பண்ணுறப்போ ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு சைட் டிஷ்னு தான் சொல்லணும். இந்த ரெசிபியை ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரியான ஸ்டைலில் செய்வாங்க. நான் என்னுடைய ஸ்டைலில் எப்படி சாஃப்டாக அதே டைமில் ரொம்ப கிறிஸ்பியாக செய்கிறேன் அப்படின்றத இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ரெசிபியை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி இதுதான் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இல்லை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போவே கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கனும் உங்களுக்கு சேர்த்தே வியூ ஆகும். அதை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம சேனலில் வர ஃபியூச்சர் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ இந்த ரெசிபியை நம்ம குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் நம்ம 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நம்ம இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆயிலில் தான் நம்ம செய்ய போகிறோம். கொஞ்சம் கூட நம்ம வாட்டர் ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா இது வந்து உருளைக்கிழங்கு வறுவல், பொரியல் கிடையாது. ஸோ அதனால் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலோடு சேர்த்து நல்லா நசுக்கி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி பூண்டு நம்ம சேர்க்குறப்போ நல்லா வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு வந்து வாய்வான பொருள், அதனால நம்ம வந்து பூண்டு சேர்க்குறப்போ அந்த வாய்வை வந்து அது எடுத்துரும். ஸோ அதனால் அதையும் சேர்த்து நம்ம நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக பார்த்து கொஞ்சமாக சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம வந்து உருளைக்கிழங்கு சேர்க்க போகிறோம். நான் வந்து 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நல்ல பெரிய உருளைக்கிழங்கா பார்த்து எடுத்துக்கோங்க. இனிப்பில்லாத உருளைக்கிழங்கா இருக்கணும். இதை வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நம்ம கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து தின்னாகவும் இருக்கக்கூடாது, திக்காகவும் இருக்கக்கூடாது. நல்ல ஒரு மீடியம் ஷேப்பில் நம்ம வந்து ரவுண்ட் ரவுண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி இது கூட சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஃபுல் சிம்மில் வச்சு நம்ம வந்து நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு கால்வாசி, அதாவது ஒரு 25% கிட்ட நம்ம வந்து குக் பண்ணிடணும். இது குக் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மசாலா எல்லாமே இது கூட சேர்த்துக்க போகிறோம். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் ரெட் சில்லி, 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், இது எல்லாமே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்குனதுக்கப்புறமா மூடி போட்டு நம்ம குக் பண்ண போகிறோம்.
இந்த மாதிரி மசாலா எல்லாமே உருளைக்கிழங்குல படுற மாதிரி நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு நம்ம குக் பண்ண போகிறோம். இந்த 15 நிமிஷத்தில் 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ரெண்டு சைடுமே நமக்கு நல்லா வந்து ஃப்ரை ஆகி வரணும். ஸோ அதனால் 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டோட்டலாக 15 மினிட்ஸுக்கு நம்ம வந்து குக் பண்ண போகிறோம். இந்த டைமில் நீங்கள் உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு பத்தலை அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பெப்பராகவும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா வந்து மிளகாய் தூள் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், உங்களோட விருப்பம் தான். ஆனால் வந்து 5 நிமிஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி நல்லா நீங்கள் கிளறி விட்டுட்டீங்க, ரெண்டு பக்கமும் பெரட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து நல்லா பொரிஞ்சு வரும். இப்போது மறுபடியும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம குக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டின்னு நான் 3 தடவை இந்த மாதிரி நான் வந்து ரெண்டு பக்கமும் ஃப்ரை பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா வந்து பொன்னிறமாக இருக்குது, ரெண்டு பக்கமும் நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்திருக்கு. இது வந்து நம்ம வந்து ரொம்ப தின்னாக கட் பண்ணக்கூடாது, திக்காகவும் கட் பண்ணக்கூடாது. நம்ம வந்து மீடியம் ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி இந்த மாதிரி பண்ணுறப்போ மேலே வந்து கிறிஸ்பியாக இருக்கும், ஆனால் கடித்து சாப்பிட்றப்போ நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை ஒரு சர்விங் பிளேட்டுக்கு மாற்றி நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய உருளைக்கிழங்கு வறுவல் ரொம்ப சுவையாக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சாம்பார் சாதம், தயிர் சாதம், மோர் சாதம், வெரைட்டி ரைஸ் கூட எது கூடனாலும் நீங்கள் வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பரான அருமையான ஒரு சைட் டிஷ்ஷுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த ரெசிபியோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய ஸ்டைலில் நான் பண்ணுற குக்கிங் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்முடைய சேனலை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்யூச்சர் அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் சேர்த்தே கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சூப்பரான ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.